Friends, welcome to Agam Divine Point. So இதுல என்னன்னா எப்படி கருங்காலியை டெஸ்ட் பண்ணணும்னு உங்களுக்கு நான் காமிக்க போறேன். சோ நிறைய பேத்துக்கு ஒரு டவுட் இருக்கு இல்லையா, கருங்காலினா என்ன மேம்? karungali போட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு மிராக்கள் உங்களுக்குள்ள நடக்கும். சீரியஸ்லி யூஸ் பண்ணி பாருங்க, எந்த அளவுக்கு மிராக்கள் இருக்கு நீங்க எனக்கு கால் பண்ணி சொல்வீங்க. ஓகேங்களா? பயங்கர ஸ்பிரிச்சுவல் டிவைனா, பினான்சியல் லெவல் நல்ல growth, உங்க பாடியில இருக்க எல்லா ப்ராப்ளம்ஸையும் சரி பண்ணுவாங்க. ஸ்ட்ரெஸ் பஸ்டர் ஆல்சோ. உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வரும் karungali யூஸ் பண்ணும்போது. மேம் இது எப்படி மேம் நான் ஒரிஜினல் கண்டுபிடிக்கிறது? காஸ்ட் என்னங்க மேம் இப்படி இருக்கு? மேம் ஒரிஜினல் காஸ்ட் ஜாஸ்தி தான் மேம். ஒரிஜினலுக்கு எப்பவுமே காஸ்ட் அதிகம் தான். நீங்க எங்க வேணா போய் கேட்டுக்கலாம். அதேவே வந்து சைட்ல எடுப்பாங்க, சென்டர்ல எடுப்பாங்க, எங்க கலைஞ்சு எடுக்கிறாங்களோ அங்கதான். நாங்க வாங்குறது பூராமே 6 இன்ச் தள்ளி தான் வாங்குறோம். ஸோ அதனால தான் எங்களோட இது இவ்வளவு காஸ்ட். ஓகேங்களா மேம்? எங்கேயுமே கம்பேர் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு ஒரிஜினாலிட்டி எங்க கிட்ட இருக்கு. எப்படி டெஸ்ட் பண்ணணும்? ஃபர்ஸ்ட் பாருங்க ஒரிஜினல் எப்படி இருக்குன்னு. ஸோ இது ஒரு ஒரிஜினல் பீடு தெரியுதுங்களா? உடைச்சிங்கன்னா தெரியுதுங்களா? உள்ள பிளாக்கா தான் இருக்கும். தெரியுதா? உள்ள பிளாக்கா தான் இருக்கும். இதுதான் ஒரிஜினல். ஓகேங்களா? அண்ட் then second one பாருங்க. ஸோ ஒரிஜினல் தண்ணிக்குள்ள போடுற பாருங்க, முழுகிரும். கட்டை முழுகாது. இங்க பாருங்க, இது முழுகி இருக்கு. கலர் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி பிங்கிஸா வரும். அப்படியே பார்த்துட்டே இருங்க, நான் அடுத்ததும் காமிச்சிடுறேன். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. ஸோ கட்டை வந்து இங்க காமிங்கப்பா. ஸோ இது வந்து எப்படி ஒரிஜினலான்னு டெஸ்ட் பண்றதுனா இப்படி வச்சுக்கோங்க. தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? இங்க பாருங்க. சோ இது லைவ்லயே நான் செஞ்சு காமிச்சிருப்பேன், இப்ப உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. சோ இதுதான் ஒரிஜினல். கட்டை பாருங்க, அப்படியே தான் இருக்கும். கட்டை பாத்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கும். இதுதான் ஒரிஜினல். இப்படிதான் ஒரிஜினல் செக் பண்ணும். இப்ப போட்டிருக்கோம் இல்லைங்களா? இங்க பாருங்க, நான் இன்னொரு மாலையும் போடுறேன், இதையும் சேர்ந்து போடுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. டெஃபினெட்லி தண்ணி கலர் கொஞ்சம் லைட்டா ஸ்லைட் வேரியேஷன்ஸ் இருக்கும். ஸோ இந்த கட்டையோட கலர் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும், தண்ணியோட கலரே சேஞ்ச் ஆயிடும். தெரியுதுங்களா? காமிங்க. இந்த தண்ணி கலர் சேஞ்ச் ஆயிட்டு தெரியுதுங்களா? இதுதான் ஒரிஜினல். நீங்க எடுத்து இப்படி நல்லா கலக்குனீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இதுதான் ஒரிஜினல். இப்படிதான் இருக்கும். சரிங்களா? பாலிஷ் பண்ணாலுமே இந்த தண்ணிகள் வரும். இதுதான் ஒரிஜினல். இப்படிதான் karungali இருக்கும். சோ கருங்காலினா இதுதான் ஒரிஜினல் மேம். அகாம் டிவைன்ல உங்களுக்கு இருந்து வருது அத்தனையுமே ஸ்பிரிச்சுவல் டிவைன் தான், ஒரிஜினலா இருக்கும். என்னோட பிரைசிங் இதுதான் மேம். யாருக்காகவும் எதுக்காகவும் நான் பிரைஸ் சேஞ்ச் பண்ண மாட்டேன். ஏன்னா நான் ஒரிஜினல் ப்ராடக்ட் கொடுக்குறேன். நீங்க கண்டிப்பா ஒன்ஸ் வாங்கிட்டீங்கன்னா வேற லெவல்ல ரிசல்ட் இருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு அப்படி நீங்க ஷேர் பண்ணுவீங்க, வேற லெவல்ல இருக்கும். ஹியூஜ் ரிசல்ட்ஸ். ஃபினான்ஸ் 100% 1000 டைம்ஸ் மேல போகும். அட் the same times உங்களுடைய அதாவது டிப்ரெஷன் எவ்வளவு இருக்கீங்க அதுல இருந்து வெளியே வந்துடலாம். பாடி ஹெல்த் வந்து அவ்வளவு நல்லா ஹீல் ஆகும். நான் பாருங்க, காலையில இருந்து நைட்டு 2 மணிக்கு தூங்கினா கூட நான் மார்னிங் எந்திரிக்கும் போது அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கேன். அதுக்கு காரணம் என்னன்னா என்னுடைய karungali மாலை தான். நான் கொடுக்குற செங்கருங்காலி இன்னும் வேற லெவல்ல க்ரோத் இருக்கும். ஓகேங்களா? சோ இன்னைக்கு எல்லா கருங்காலியும் இதே ப்ரொசீஜர் தான். சோ எல்லாருமே வேணும்னா இமீடியட்டா வந்து வாட்ஸ்அப் நம்பர் சொல்லுவாங்க. சோ அந்த நம்பருக்கு புக்கிங் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? சோ நல்ல ஒரு சப்போர்ட் கொடுங்க எல்லா ரீசெலர்ஸ்க்கும். Thank you, love you all.